மக்களே, இங்கே இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்டா, இன்றைக்கி வேறு இடத்துக்கு வந்திருக்கோம். திவானியாவுக்கு சாய் கொடுத்துருக்காப்புல. நம்ம தலைவர் தான் சாய்க்காக போடுறாப்புல. சரியா? காவா சாய் அப்புறம் இதெல்லாம். இது வந்து பேரிச்சம்பழம் தமிழ்.
வீடியோ बना रहा है।
ஒரு மக்களே, எப்படி
تعال. أبي قلم. أبي قلم المدرس.
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
खाया भाई, खाना खाया।
खाना खाया? नो सो रमजान हो गया, रमजान हो गया। பாருங்க மக்களே, இப்போ தான் டீ குடித்தோம். அடுத்தது காவா தராப்புல குடிக்க சொல்லி காவா குடிப்போம் வாங்க. இது காவாக்கு என்னென்ன தேவைன்னா, காவா குடிக்கும்போது தமர் பேரிச்சம்பழம் இருக்குது, அப்புறம் பிஸ்கட் இருக்குது. அது பிஸ்கட்னா இப்போ சாண்ட்விச் மாரி, சாண்ட்விட்ஜு இருக்கும்ல, சாண்ட்விட்ஜ்னால் இந்த கோஸு வெங்காயம் பன்னில் வச்சு கொடுப்பாங்களா அந்த சாண்ட்விட்ஜு அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அது ரெண்டாக சாப்பிட்லாம். அதை காமிச்சிடலாம், முதல்ல தான் காமிச்சிடலாம் உங்கள்கிட்ட. அதுதான். அப்புறம் தமர் எடுத்து சாப்பிட்லாம். இந்த எங்கள் கஃபியில் உட்காந்துட்டு அப்படியே தாப்பில். மக்களே, மணி மூன்றரை மணி ஆக போகுது. என்ன சகர் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். எங்கள் அரபாபு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காப்புல நைட்டு சாப்பிட. அதனால் இப்போ சாப்பிட போகிறோம். ஒரு சிக்கனு, அப்புறம் வந்து சோறு வந்து புகாரி ரைஸ், புகாரி சோறு, அரபின் புகாரி சோறு, அப்புறம் வந்து தக்காளி தக்கூசு, இது வந்து என்னென்னா தயிர், அப்புறம் வந்து கறி, அதுக்குள்ளே கறி. வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நியத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தொழுகிட்டு வந்து அடிக்கிறேன். மக்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்டா, செரிமானம் ஆகணும். அதாவது சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதுக்கு சுடு தண்ணியை கொதிக்க வைக்க போகிறோம். சுடு தண்ணியை கொதிக்க வச்சு சீரகம் ஜீரகத்தை அதில் கொஞ்சோண்டு கொட்டி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நீங்களே பாருங்கள். அப்போ தான் குடித்தா நம்மளுக்கு கேஸ் ட்ரபுளும் சீக்கிரம் போகும். ஏன்னா சாப்பிட்டு உடனே படுத்தோம்னா நெஞ்சில் அப்படியே நெஞ்சு கரிக்கும், படுத்து தூங்க முடியாது ஒழுங்காக. அதனால் நெஞ்சு கரிக்கிறதுனால நைட்டில் கொஞ்சம் சீரகத்தை கொதிக்க வச்சு குடிக்கலாம். அதே போல் காலையிலையும் குடிக்கலாம். அப்போ தான் உடம்பு குறையும். இந்த கொட்டுற பாருங்கள் சீரகம் ஒரு சும்மா கொஞ்சோண்டு கொட்டிட்டு அது கலர் மாறுற வரையும் கொஞ்சம் கொதிச்சா போதும். கொதிச்சிச்சின்னா கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டா அது பாட்டுக்கு தண்ணி நல்லா கலராகிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு கொஞ்சம் மெது மெதுவான சூட்டில் அந்த ஒரு கலரு எப்படி பிரியுது பாருங்கள்.
பாருங்க, கலர் மாறுது,
ஒரு க்ரீன் கலரில் வருது பார்த்தீங்களா இந்த ஓரத்தில்.
கலர் மாறிட்டு
அதுமாதிரி கலர் ஃபுல்லாக கலர் கொதித்த பிறகு கலர் ஃபுல்லாக மாறும். மாறின உடனே அதை நம்ம குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சரியா? பாருங்கள் மக்களே,
பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்ட்டு. இதே போல் கலர் மாறின பிறகு குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்லா புத்துணர்ச்சி கிடைக்கும்.